அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு வாழை தோட்டத்தில் இருக்கோம். இந்த வாழை தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு காய்கள்லாம் வந்து புடை வந்து ஒரு அரைக்காய் ஆகக்கூடிய தருணத்தில் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம என்ன உரம் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கம்பல்சரி பொட்டாஷ் அதிகமுள்ள உரங்கள் கொடுக்கணும். பொட்டாஷ் அதிகமுள்ள உரங்கள் அப்படிங்கும்போது நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபெர்டிலைசர், அதாவது அந்த பொட்டாசியம் குளோரைடு கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்து முற்றிலும் தவிர்க்கிறது வந்து நல்லது. அந்த ஒயிட் பொட்டாஷ், ரெட் பொட்டாஷ் இந்த மாதிரியான இது வந்து தவிர்க்கிறது நல்லது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பொட்டாஷில் வந்துட்டு 40% வந்து குளோரைடு இருக்குது. அது வந்துட்டு மண்ணில் வந்து ஒரு சால்ட்டாக மட்டுமே அது வந்து சேகரமாகும். அது வந்து பொட்டாஷோட அப்டேக்கையும் வந்து வாழையில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு தடுக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு வந்துட்டு எஸ்ஓபி இல்லை வந்து எம்கேபி இந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கலாம். நீங்கள் இது கொடுக்கும்போது கம்பல்சரி வந்துட்டு பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியான்னு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அது வந்து எடுத்து கொடுக்கும். உதாரணத்துக்கு வந்துட்டு நம்மளோட இந்தியன் சாயில்ஸில் வந்துட்டு பொட்டாஸ் வந்துட்டு ரொம்பவே ரிச்சாக இருக்குது. ஸோ அது வந்து பயிருக்கு போய் கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பொட்டாஸ் வந்துட்டு மண்ணில் நகராத தன்மை கொண்ட ஒரு தனிமம். ஸோ அது வந்து என்ன மண்ணில் அப்படியே சேகரமாயிடும். ஸோ நீங்கள் பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியாவும் ப்ளஸ் வந்துட்டு எஸ்ஓபி இந்த மாதிரியான உரங்கள் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஸோட அப்டேக் வந்து பயிரில் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து காய் திரட்சி நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்துட்டு காயோட ஊக்கமும் நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு அது வந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ரைஸும் கிடைக்கும். ஸோ நம்ம வந்துட்டு எந்த பயிருக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரியான உரங்கள் நம்ம பார்த்து கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அது கூட வந்து உயிர் உரங்களும் சேர்த்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு ப்ரைஸை வந்து நம்மளால் வந்துட்டு நம்ம பயிரில் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். நன்றி.